விவசாயி விவசாயி உன் பாடல் பாட நான் கர்வம் கொள்வேனே தங்கம், நீதானே நாட்டோட அங்கம். உயிர்களுக்கு உணவு தரும் நடமாடும் கடவுள் நீதானே தங்கம், இந்த நாட்டோட அங்கம். ஆடிக்காரு தேவையில்லை, ஐம்பது லட்சமும் தேவையில்லை, எளிய வாழ்க்கை வாழறிய தங்கம், நீதானே இந்த நாட்டோட அங்கம். போர் முனையில் வீழ்ந்தாலும் ஏர்முனையில் வீழ மாட்டோம், நீதானே நாட்டோட தங்கம். காந்தி தாத்தா கண்ட கனவும் கர்ம வீரர் கண்ட கனவும் பலிக்கட்டுமே தங்கம், நீதானே நாட்டோட அங்கம். மண்ணை வளர்த்த மகராசா, மக்கள் உயிரை காத்த மகராசா, நீதானே தங்கம், இந்த நாட்டோட அங்கம். விவசாய பெருங்குடி மக்களுக்கெல்லாம் ஒரு சல்யூட். வணக்கம்.